பெரும்பாவத்துக்கு தௌபா செய்யணும். ஒருவர் பொய் சாட்சி சொல்லிவிட்டார், ஒரு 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 நல்ல ஒரு பெண்மணி மீது, பத்தினியான ஒரு பெண்மணி மீது அவதூறு சொல்லிவிட்டால், அதே மாதிரி ஒரு மனிதர் விபச்சாரம் செய்து விட்டார், தாய் தந்தையர்களை நோவினை செய்து விட்டார் என்றா அவர் தௌபா செய்யணும். தௌபா உள தூய்மையோட இஹ்லாஸோட, யா அல்லாஹ், நாங்க எங்கட ரப்புக்கு முன்னால உட்கார்ந்து கண்ணீர் வடிச்சு துவா கேட்கணும். சும்மா ஊர்ல நடக்கிற மாதிரி ரூம்ல எல்லாம் உட்கார்ந்துக்கிட்டு யா அல்லாஹ் முன்னுக்கு செஞ்ச பாவம், பின்னுக்கு செஞ்ச பாவம், நடுவுல செஞ்ச பாவம், இதெல்லாம் தௌபா அல்ல. அது இமாமோட சம்மந்தப்பட்டது. நீங்க உங்களோட பாவத்தை எனக்கு தௌபா செய்ய தெரியாதே, இப்போ நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. அல்லாஹ்க்கு முன்னுக்கு போங்க, யா ரப்பே என்ற ரஹ்மானேன்னு புகழுங்க. தமிழால தெரிஞ்ச பாசையில தெரிஞ்ச மொழியில புகழுங்க. சுன்னத்தான தொழுகையில சுஜூதுல நீங்க தெரிஞ்ச மொழியில தெரிஞ்ச பாசையில கேளுங்க. இந்த மார்க்கம் அரபியர்களுக்கு மட்டும் சொந்தமான மார்க்கம் அல்ல. உண்ட ரப்போட பேசுறதுக்கு, உண்ட ரப்போட கேட்கறதுக்கு மொழி தடை அல்ல. நீங்க சஜிதாவில் போய் தமிழ்ல கேளுங்க. என் ரப்பிட நான் என் தேவையை கேட்கறதுக்கு, தொழுகையில கேட்கறதுக்கு எனக்கு அரபு தெரியணும்னு சொல்லி நினைக்காதீங்க. தமிழ் மொழியில, அரபுல, உருதுல, ஹிந்தியில, மலையாளத்துல எந்த பாச தெரியுதோ கேளுங்க. ரப்பே எந்த பாவத்தை மன்னிச்சிரியா அல்லான்னு உள தூய்மையோட கேளுங்க. ரெண்டாவது, செஞ்ச பாவத்தை நினைச்சு வருந்துங்க. மூணாவது, உறுதியோடு அல்லாஹ்விடத்துல கேளுங்க. நான் பிறகு அந்த பாவத்தின் பால் மீண்டு செல்ல மாட்டேன் என்ற மன உறுதியோட கேளுங்க. அந்த பாவத்தை திரும்பியும் பார்க்க மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் ஒரு வாக்குறுதி செய்வதுதான் தௌபாவே தவிர, சும்மா நாளைக்கு யாருக்கு காசு கொடுக்கணும், அந்த கம்பெனி கொடுக்கணும், இந்த கம்பெனி கொடுக்கணும், கொண்டாடிக்கு அது வாங்கி கொடுக்கணும், இது வாங்கி கொடுக்கணும், யாழ் என்ன மன்னிச்சிரு, யாழ் என்ன மன்னிச்சிரு, இது தௌபா இல்லை, இது விளையாட்டு. சில அறிஞர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதன் பாவத்தை விடாமல் அந்த பாவத்திலே இருந்து கொண்டு தௌபா செய்கிறான் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வை பரிகாசம் செய்கிறான். நாங்கள் ஒரு ஆளோட போய்த்து அவரோட பரிகசிக்கிற மாதிரி அல்லாஹ்வோடு பரிகாசம் செஞ்சால் அதனுடைய விளைவு குஃபுர்ல கொண்டு போய் விடும். அவர் முர்த்ததாயிருவார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் இரக்கமுடையவன். ஆனால் நாங்கள் விளையாடிடக்கூடாது. அல்லாட்ட போங்க, கையேந்துங்க, யா அல்லாஹ் என்ற ரப்பே, என்ற ரஹ்மானே, நான் உன்னோட பேசாம கழிச்ச நாளுக்கு நான் தௌபா செய்கிறேன் யா அல்லாஹ். இவ்வளவு நாளும் உன்னை நோக்கி வராமல் இருந்த அந்த அந்த ஒரு விடயத்துக்காக நான் தௌபா செய்கிறேன் யா அல்லாஹ். இவ்வளவு நாளும் நான் உன்கிட்ட கேட்காம இருந்துட்டேன், தௌபா செய்கிறேன் யா அல்லாஹ். நீ சொல்கிறாய் யா அல்லாஹ், வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தஅவத்தத் தாஇ இதா தஆன் ஃபல்யஸ்தஜீபூ லீ வல்யுமினூ பி லஅல்லஹும் யர்ஷுதூன். வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். நபியே, உங்களிடம் என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நான் சமீபமாக இருக்கிறேன். அல்லாஹ் நபிட்ட கூட நபியை நீங்க சொல்லுங்கன்னு சொல்ல இல்லை, நேரடியா ஒவ்வொருத்தரோடையும் அல்லாஹ் பேசுகிறான். குர்ஆனை கையில் எடுங்க, குர்ஆனை கையில் எடுக்காமல் கழிந்த நாட்களுக்காக தௌபா செய்யுங்கள். அல்லாஹ்விடம் ஏந்தாத அந்த நாட்களுக்காக தௌபா செய்யுங்கள். நாங்க செய்யற தௌபாவுக்கே ஒரு தௌபா செய்யணும் சகோதரர்களே.
ஏனண்டா ஊர்ல பழகி நண்பர்களோட பழகி அல்லாஹ் என்னை மன்னிப்பானா, என் ரப்பு என்ன பாவத்தை மன்னிப்பானான்ற ஒரு சந்தேகத்தோட, அல்லாஹ் விட்டு தூரமாகிய பராக்கான ஒரு இதயத்தோட, அல்லாஹ்வை முன்னோக்காம உலக சிந்தனையோட கையை உயர்த்தி துவா கேட்கிறது, அதற்கு ஒரு தௌபாவை மீண்டும் ஒரு முறை செய்ய வேண்டும் சகோதரிகளே. தௌபா என்று சொன்னால் அது வார்த்தை அல்ல, என்னுடைய அந்த வாழ்க்கையை அங்கே தீர்மானிக்கின்ற அல்லாஹுக்கும் எனக்கும் இடையே நடக்கின்ற ஒரு ஒப்பந்தம் தௌபா. அது உன்னை சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்கின்ற ஒப்பந்தம், நரகத்திலிருந்து விடுதலையை பெற்றுத் தருகின்ற ஒப்பந்தம். அந்த தௌபா 27 கும்மாளம் அடைக்கின்ற ஒருவர் சொல்ல இன்னொரு ஆள் ஆமீன் சொல்ல லைட்டை ஓஃப் பண்ணி கொண்டு நடுநிசியில் கத்துகின்ற கதறுகின்ற ஒரு விளையாட்டல்ல தௌபா. நான் செய்த பாவம், நான் செய்த பாவம் என்று ஒருவர் சொல்ல பின்னால் இருப்பவர்கள் ஆமீன் சொல்லுகின்ற பித்அத் அல்ல, வழிகேடு அல்ல தௌபா. நீங்கள் உங்கள் ரப்போடு பேசுவதற்கு இமாம் தேவையில்லை, ஒரு பெரிய அறிஞர் தேவையில்லை. என்னுடைய அடியானுக்கு நான் விடை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்கின்ற ரப்பை உங்கள் வார்த்தையால் உங்கள் கரங்களால் நீங்கள் எதிர்நோக்கவில்லை என்றால் அதற்காக நீங்கள் கடந்த காலங்களுக்கு தௌபா செய்யுங்கள். யாரப் உன்னோடு பேசுவதற்கு இவரா அவரா, என்னுடைய ரப்போடு நான் பேசுகிறேன். இது இந்த மார்க்கத்திலே புரோகிதர்களுக்கோ சாமியார்கள் என்றோ அவர்கள் கௌரவமானவர்கள் என்றோ அவர்களிடம் சொல்லி கேட்பதற்கோ இந்த மார்க்கம் எங்களுக்கு வழிகாட்டவில்லை. என்னுடைய ரப்பு என்னை பற்றி கேட்டால் நான் உனக்கு பக்கத்திலே இருக்கிறேன். வலகத் ஹலக்னல் இன்சான் வனஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்ஸு வனஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத். உனது பிடரி நரம்பை விட சமீபமாக இருக்கிறேன் நான். அப்படி இருந்துவிட்டு நீ எங்கோ செல்கிறாயே, யாரிடம் செல்கிறாய்? அவரிடம் செல்கிறாய், ஆலிமிடம் செல்கிறாய். வீட்டில் வாப்பா மௌத்தா போய்விட்டார், வாங்க தௌபா செய்யறதுக்கு, வாங்க இஸ்திக்பார் செய்யறதுக்கு. யார் கற்றுத்தந்த மார்க்கம் இது? ஏன்ற ரப்போட நீங்க தௌபா செஞ்சு விட்டு உங்களோட ரப்புட்ட கையேந்துங்கள் சகோதரர்களே. நடுநிசியில் 2 மணிக்கு 3 மணிக்கு எழும்பி தொழுங்கள். உங்களுக்கு தெரிந்த சூறாக்களை ஓதுங்கள். உங்களுக்கு தெரிந்த மொழியில் உங்கள் ரப்பை அழையுங்கள். அவன் எல்லா மொழிகளையும் அறிந்திருக்கிறான், எல்லா பாசைகளையும் அறிந்திருக்கிறான், எல்லா மனிதர்களுடைய உள்ளங்களில் ஊசலாடுகின்ற ஒவ்வொன்றையும் அறிந்திருக்கிறான், ஒவ்வொரு மனிதனுடைய பாவச் சுமைகளையும் அறிந்திருக்கிறான், உங்கள் கஷ்டங்களை அறிந்திருக்கிறான், உங்கள் துயரங்களை அறிந்திருக்கிறான். கடந்து போன வாழ்க்கையிலே நீங்கள் பட்டு நொந்து போன ஒவ்வொரு இதயத்தினுடைய சுமைகளையும் அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த ரப்பிடம் கேட்பதை விட்டுவிட்டு நாம் எங்கோ சென்று கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, யா அல்லாஹ் என்ற பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ், நான் இந்த தவறுகளை செய்தேன், என்ற வாழ்க்கையில பல அருள்களை இழந்தேன் யா அல்லாஹ், பல அருள்களை இழந்து விட்டேன் யா அல்லாஹ், சுமை இருக்கிறது யா அல்லாஹ், பிரச்சனை இருக்கிறது யா அல்லாஹ், தொழுகையில் இன்பம் இல்லை யா அல்லாஹ், தொழுகையில் ஆர்வம் இல்லை யா அல்லாஹ், பாவங்களை விட மனசு இல்லை யா அல்லாஹ். எல்லாவற்றையும் ரப்பிடம் கேளுங்கள். பாவம் செய்கின்ற மனிதன் என்னை நோக்கி வருகின்ற பொழுது நான் ஓடி வருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்புக்குரிய சகோதரிகளே, நீங்க அல்லாஹ்விடத்தில் உண்மையான தௌபா செய்தால் உங்களோட குற்றங்குறைகளை எல்லாம் நன்மைகளாக அல்லாஹ் மாற்றி விடுவான். அப்படி கருணையாளன் அல்லாஹ்.